காசி வீடு வாரபோது,
வரபோது
காசி வீடு வாரபோது என்ன என்ன நடக்குமா? அனுமமாவ தாசியவா அரமனையில் இருப்பார். ஏ திருவிளக்கு எரிகிறது, ஏன் செல்ல போல தூங்குறது, ஏன் அகல் விளக்கு எரிகிறது, யாரு மாமாவா தூங்குறது, ஐயா கை விளக்கு எரிகிறது, என் கட்டி மாவா தூங்குறது, அருமவா தாசி அம்மா தூங்குகிற வேளையில ஏ என்ன என்ன நடக்குமா? ஐயர் அந்த வியாதியேறும் அட கதவை தட்டுவார. அவர் அட கதவை தட்டும் போது மாறு கண்ணு தாக்கிழவி கதவை திறப்பாளா? ஐயா தாழ் ஓட்ட திருக்கதவ, தாழ் ஓட்ட திருக்கதவ தானே மெல்ல திறப்பாளா? ஐயா தாழ் ஓட்ட திருக்கதவ தானே மெல்ல திறப்பாளா? தானே மகள் திறக்கும் போது என்ன ஐயரந்த வியாதியம் பாப்பா மடியிலே பணத்தை கட்டி கொண்டு வந்திருக்கிறான்.
என்ன என்ன செய்தான்? பணம் மூட்டையை கட்டி மடியில வச்சிருக்கான்.
ஆமா, இத பார்த்தா மாறுகண்ணு தாக்கிழவி ஐயரை ஏற இறங்க பார்த்தா.
ஆமா, என்ன செய்தா? ஏற இறங்க மேலும் கீழையும் பாக்கா.
ஐயர் வியாதியம் பாப்பானே, ஏற இறங்க பார்த்தா இல்லையா?
ஆமா ஆமா.
என்ன ஐயருக்கு மடி கனமா இருக்கு.
என்ன மடி கணத்து இருக்கு.
என்னத்தை கொண்டு வந்திருக்கான்? அதனால இந்த ஐயருக்கு மடி கனமா இருக்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுகிறாய் இந்த மார்கண்ணு தாக்கிழவி?
ஆமா ஆமா ஆமையா ஆமா.
ஐயா வாங்க வாங்க மருமகளே, மருமகனே, மருமகனே,
மருமகனே
வரவேற்பு கொடுத்தாரே
மருமகனே மருமகனே
மருமகனே.
வரவேற்பு கொடுத்தாளே கொடுத்தாளே கொடுத்தாளே.
அம்மா ஏ வாங்க வாங்க மருமகனே
மருமகனே
வரவேற்பு கொடுத்தாள.
கொடுத்தாளே.
ஐயா என் கட்டி மருமகனே, ஏ வாங்க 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 அப்படின்னு சொல்லி ஐயா கையை பிடித்தாள,
என் மருமகன. ஆமா. சரி. விழித்தாளே,
கட்டிலுக்கு அழைத்தாள.
அழைத்தாளே.
ஏ சண்டாளி, கைய பிடிச்சா கட்டிலுக்கு அழைத்தா, கட்டிலுக்கு அழைத்து மருமகனாகிய வேதியும் பாப்பான் என்ற வேதியினை ஆள வைத்து
சரி. அழைத்தா. சரி. ஆமா.
என்ன வீட்டுக்குள்ள வாரா.
என்ன? சரி.
அடியே அடியே லட்சுமி,
ஏ லட்சுமி,
நம்ம வீட்டுக்கு யாரு வந்திருக்கா தெரியுமா?
யார் தெரியலையே.
ஏய், கோயில் பூசாரி வந்திருக்காருடி.
நம்ம குல தெய்வம் மாறிடி,
அவன் கூட்டி போயிட்டு போவாரு.
கோயில் பூசாரி வந்திருக்காரு.
நம்ம குல தெய்வம் மாறி
கோயில் பூசாரி நமக்கு குல தெய்வம் மாதிரி.
அப்படி.
ஆலயத்தின் பூசாரி நாமளுக்கு அனைத்து தெய்வம் போல.
ஆமாயா என்னையா?
அதனால அவர் மனம் கோணாம நடந்துக்குவார்.
ஆமா.
அவர் மனம் கோணாம நடந்துக்கடி அப்படின்னு சொல்ல அம்மா பார்த்தா, யாரு நான் இருக்காளே ஆத்தா சாலை இசக்கி.
ஆமா. சரி. ம். யாரு? சரி.
எம்மா அவர் மனம் கோணாம நடந்துக்கணும்னு சொல்லுதிய, என்ன மறக்காம இருக்கணுமே, அதுக்கு என்ன செய்ய அப்படின்னு சொல்ல, அடியே அதுக்கு ஒரு மை சேர்த்து தாரேன்,
ஆ. ஆமா. ம். மறக்க மாட்டாரு. ஏதாவது மருந்து கொடுக்கணும். சரி. ஆ. சரிதான்.
அதுக்கு ஒரு மை சேர்த்து தாரேன்.
மையி. சரி.
அந்த மைக்கு பேரு என்ன தெரியுமா?
அதான் ஆமா மையி.
என்னது?
ஆமா மையி.
ஆமாம் ஐயா.
எதுக்கெடுத்தாலும் ஆமா ஆமாம்பா.
ஓ, வானத்துல வெள்ளை காக்கா பறக்குன்னு சொன்னாலும் ஆமான்னு சொல்லுவானா, அதுக்கு பேரு தான் ஆமா மையி.
ஆமா.
ஆமா மையி.
அப்பேற்பட்ட ஆமா மைய சேர்த்து கொடுத்தா, ஆமா மையனா எப்படி சேர்ப்பாங்க?
ஆ. ஆ. எப்படி கைட்டு தான் என்னமெல்லாமோ போட்டு கேட்பாங்க.
என்னது சேர்த்தாங்க? என்ன சேர்ப்பாங்க?
645 ரூபா அது.
640 எங்க இருக்கு?
645 ரூபா அங்கே மேலே பாளையத்தில் வாங்கணும்.
அடப்பாவியா, அப்படி ஒரு மைய விலைக்கு வர விற்காங்களா?
645 வெறும் 45 தான்.
சரி,
ஆமாம், மேலே பாளையத்தில் வாங்கணும்.
அந்த ஆமா மைய சேர்க்க வேணும் என்று என்ன செய்கிறா என்மாறு என்ன கிழவி அல்ல கொட்ட நல்ல வாக்கு எடுப்பா
ஆமாம் ஆமாம். வாங்க அடுப்பா.
வாரே கிழங்கு எடுப்பா,
கிழங்கடுப்பா.
கொட்டை பாக்கு, ஓர கிழங்கு, என்ன அது மட்டுமா, பாதாம் பிசின், இலவம் பிசின், முருங்கை பிசின், ஆலம் பிசின், அத்தும் பிசின்.
சரி. கிழங்கு. ஆ, வேற என்ன? சரி. ஆ ஆ சரி சரி.
அது மட்டும் இல்ல, என்ன ஆள்காட்டி மைய எடுப்பா.
வேற என்ன? அடுப்பா.
ஆள்காட்டி மையனா என்னென்ன?
அதான் தெரியல.
ஆள் காட்டு மை.
ஏன் இந்த எல்லாத்தையும் சேர்த்தாலும் போறாது, இந்த ஆள்காட்டி மையில தான் இருக்கு சங்கதி.
சரி, அதான் கேட்டேன்.
அந்த விரலை காட்டு மை அழுக்கு பிசின்னு எடுக்கணும்.
ஆள்காட்டி மையன்னு சொன்னா எந்த பெண்ணுக்கு வசியம் செய்கிறார்களோ அந்த பெண்ணினுடைய ஆள்காட்டி நகத்தில இருக்கக்கூடிய அழுக்கு எடுத்து கொடுப்பாங்களாம்.
சரி. ஆமா. ஆ ஓஹோ. ஆ அடி அப்படி மொந்து மொந்து
ஆள்காட்டி பிசுன் எடுத்தா அண்ணா, ஆள்காட்டி பிசுன் எடுத்தா
எடுத்தா எடுத்தா
அத்தலையும் சேர்த்தாரே,
ஜதாளே
கூட்டி அரைக்காளே
அரைக்காளே
அரைக்காளே குழப்புதார வெத்தலையும்
அரைக்காளே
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 ஐயா கூட்டி அரைக்காளே
அரைக்காளே
குழப்புதார வெத்தலையும்
வெத்தலையில்.
அடியே அடியே லட்சுமி,
என்ன?
இத கொண்டு போய் ஐயட்ட கொடு.
சரி, கொடுத்துரு.
இத கொடுத்தேன்னு சொல்ல நீ என்ன சொன்னாலும் ஆமான்னு தான் சொல்லுவார்
ஆ ஆமா ஆமா மாதிரி வேற வார்த்தையில வராது.
அப்படின்னு சொல்லி
அதான் ஆமா மையி.
சொல்லும் போது, எம்மா இந்த மைய தடவுவதற்கும் ஐயர் ஆமான்னு சொல்லுவதற்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சரி. ஆ
என்ன சம்மந்தம்? என்ன சம்மந்தம் இருக்கு?
அது அவர்கிட்ட சொல்லுவோம்.
அதை முதல்ல சொல்லு
ஆ
அப்படின்னு சொல்ல, எம்மா இதுக்கு பேர் தான் ஆமா மையி.
என்ன எப்படி?
இந்த மைய கொடுத்தேன்னு சொன்னா, ஏ அம்மா லட்சுமி தாசி, எம்மா வெத்தலையில் மைதடவி, வெத்தலையில் மைதடவி,
ஆ என்ன என்ன?
மைதடவி
வியாதியர்க்கு கொடுப்பையானாய்
கொடுப்பையால
உன்னை விட்டுட்டு போக மாட்டா, உன் விருப்பம் போல நடந்துடுவான்.
நடந்திடுவா
பச்சலையில் மைதடவி
மைதடவி
பாப்பானுக்கு கொடுப்பையானா நம்ம பாடையில போகும் மட்டும், பாடையில போகும் மட்டும் உன் பாசத்தையும் மறக்க மாட்டான்.
கொடுப்பையால
பாடடியில போக மாட்டேன், பாதத்தையும் மறக்க மாட்டேன்.
வெத்தலையிலே மைதடவி வியாதியருக்கு கொடுக்கன்னு சொன்னா உன்னை விட்டுட்டு போமாட்டான், அவன் விருப்பம் போல நடப்பாம்படி.
சரி. ஆமா.
பச்சலையிலே மைதடவி பாப்பானுக்கு கொடுப்பேன்னு சொன்னா பாடையில போக மட்டும் உன் பாசத்தை மறக்க மாட்டான்.
சரி. ஆமா.
அப்படின்னு சொல்ல என்ன வியாதியர் பாப்பானை ஏறிட்டு பார்த்தா அம்மா லட்சுமி தாசி.
என்ன? சரி.
என்ன செய்வா தெரியுமா?
என்ன செய்கிறா?
அண்ணன் கையை பிடிப்பாளா,
பிடிபாரா
கையை பிடிப்பாளா,
பிடிபாரா.
கட்டிலுக்கு அழைப்பாளா. கைய பிடிச்சா கட்டிலுக்கு அழைத்தா.
சரிதான்.
என்ன கட்டிலுக்கு அழைத்த உடனே இந்த ஐயா வியாதியர் பாப்பானுக்கு உடம்பெல்லாம் படபடன்னு நடுங்கு.
சரி. நடுங்குமில்ல, புது பழக்கம் தானே.
சாமி சாமி வெத்தலை போடுதியளோ அப்படின்னு சொல்லி என் அம்மா அம்மா தாக்கிழவி பெற்ற மகளாகிய லட்சுமி தாசி நீ என்ன செய்வா தெரியுமா?
என்ன? ஆமா. சரி. ஆமா. என்ன செய்கிறா?
அல்லாதே ஐயோ மைவேடே மைவேடவி
பெத்திரையில் மைதடவி
எல்லாம் பச்சேடையோ மைவேடே மைவேடவி பாப்பானுக்கு கொடுப்பாளா கொடுப்பாளா.
மைதடவி
ஐயா வெத்தலையும் மைதடவி யாருக்கு கொடுப்பாளா? பச்சலையில் பாப்பாளுக்கு கொடுப்பார். வெத்தலைய தின்றார யாகம் வந்து சேருதையா. பச்சலைய தின்றதால, பச்சலைய தின்றதால அவருக்கு படபடப்பு வருகுதையா.
இருந்தாலே அவருக்கு பரபரப்பே வருவதையா.
ஐயா, பச்சலைய தின்றதால படபடப்பு வருகுதையா. வரக்கூடிய வேளையில வேதியர் வாப்பாரா, கைய பிடிப்பாரா, கட்டிலுக்கு இழுப்பாரா? அம்மையான தாசியத்தான் ஆள் சட்டை இழத்துதற்கு கை நிறைய பணம் கொடுத்தா, ஆறு கட்ட இழத்துதற்கு கை நிறைய பணம் கொடுத்தா, ஆறு கட்ட இழத்துதற்கு அள்ளி அங்க பணம் கொடுத்தா, 6 லட்சம் பொன்னொருளா அள்ளி அள்ளி கொடுப்பாரா? தேடி வந்த பொருளை எல்லாம் தாசி இடம் கொடுப்பாரா? அள்ளி வந்த பொருளை எல்லாம் தாசி இடம் கொடுப்பாரா? கொடுப்பாரா? கொடுக்கிற வேளையில என்ன என்ன நடக்குமா? விடிய மட்டும் விளையாடி விடிய கருக்களில, விடிய கருக்களில வெண்கோழி சத்தத்தில,
பெரியவல்ல கற்காலிலே வெங்கோலி சத்தத்திலே.
ஏ விடிய கருக்களில வெண்கோழி சத்தத்தில வேதியம் பாப்பா எங்க எங்க வாரா? ஆதியம் பலகாநல்லூர் அம்மையப்ப வாசலில கோயிலுக்கு பூசை செய்ய வியாதியாரு வாரா. கோயிலுக்கு பூஜை பண்ண வராரு வியாதியாரு. பூஜை பண்ண வரக்கூடிய போது என்ன தீபத்தட்டை எடுத்தார், தீபத்தை ஏற்றினார்.
ஆ, என்னாச்சு? என்ன? ஆமா,
தீபாராதனை காட்டக்கூடிய போது தெய்வ முகம் தெரியல, தெய்வ தாசி முகம் தான் தெரியுது.
என்னாச்சு? யாருமோ தெரியுது. அவ சத்தத்தை தேடி ஆய்ந்து போக தாசிமம் தான் தெரியுது.
அடே அப்பா, அடே அப்பா.
என்ன, என்ன?
தாசி எம்பிட்டு அழகா இருந்தா.
எம்பிட்டு எம்பிட்டு அழகா இருந்தா.
அப்படின்னு சொல்லி ஏறிட்டு பார்த்தான்.
என்ன செய்தான்?
என்ன?
என்ன?
இந்த தாசி மகளை அழகை கண்டு மயங்கி, அம்மையப்பனை ஏறிட்டு பார்த்தார் ஐயர் வேதியர் பாப்பான்.
மயங்கி. ஆமா.
ஐயர் வேதியன் பாப்பான் பார்க்கும்போது இந்த அம்மையப்பனுடைய கழுத்துல ஐந்து கொத்து சரப்பளி பூணூல் இருக்கிறது.
என்ன, என்னாச்சு? இருக்கு, இருக்கு ஐயா.
இந்த கல்லு சிலைக்கு ஏமியா ஐந்து கொத்து சரப்பளி பூணூல்?
அதை கொண்டு தாசி கழுத்துல போட்டுருமே.
இது எங்க போட்டிருக்காங்க? இத நம்ம மனைவி தாசி கழுத்துல போட்டோம்னா எம்பிட்டு அழகா இருக்கும்.
தக தக தகன்னு மினுங்குவாள.
அப்படின்னு சொல்லி ஐந்து கொத்து சரப்பளியை எடுத்தார் வேதியர் பாப்பா.
சரி. ஆமா.
எங்கே வருகிறார், எங்கே வருகிறார்? அல்லா அன்று ஒரு இரவு தங்கியாய் அடுத்த நாள் காலையில எங்க எங்க வருவாரா? ஏற்றதொரு வேதியர் ஐந்து கொத்து சரப்பளிய, சரப்பளியே ஏ அள்ளி கொண்டு வாராரே.
தரப்பலிய, தரப்பலிய. அள்ளி கொண்டு வாராரே, வாராரே.